ரிஷப ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. தலையெழுத்து எழுதப்படுறதே நம்ம தூங்குற நேரத்துல தான். நம்ம நம்புறவங்க நம்மளை ஏமாத்துனா பரவாயில்ல, ஆனா நம்ம நம்மளே நமக்கு தவறு தவறா நடந்துக்கிட்டோம், அதுக்கான தண்டனைய தினமும் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம வீட்டு படுக்கையில இருந்தே தான் அது ஆரம்பமாகுது. நீங்க ரிஷப ராசி அன்பர்களா இருக்கீங்க அப்படின்னா இந்த திசை இந்த திசையில நீங்க படுத்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை முழுக்க உங்களுக்கு பணம், சக்தி, பெயர், புகழ் எல்லாமே கிடைக்குங்க. இந்த ஒரு வீடியோ பாக்குறதாலதான் உங்களுடைய வாசல்ல வெளியே நிக்கிற அந்த கோடீஸ்வர வாழ்க்கைய இப்போ நீங்க வீட்டுக்குள்ள வரவேற்க தயாராகுங்க அப்படின்னு நான் சொல்லுவேங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷப ராசி அன்பர்களே, இப்போ உங்களுடைய படுக்கை அறையிலும் தலை வைத்து படுத்தலும் இதை பற்றிய ஒரு வாஸ்து விழிப்புணர்வுங்க. இது ஜோதிட விழிப்புணர்வா நீங்க எடுத்துக்கோங்க. உங்க வாழ்க்கை முழுவதுமே உங்களுக்கு பயன்படு பயன்படக்கூடிய வகையில ஒரு முழுமையான ஒரு உண்மையான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்க போகுதுங்க. இப் ஒவ்வொரு ராசிக்குமே முழுமையான விஷயங்கள் நமக்கு தேவைப்படுது. இப்போ நம்ம எப்படி வாழணும், எப்படி படுக்கணும் அப்படின்ற நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு தெரியறதே இல்லை. கற்றலின் கேற்றல் ரொம்பவே நல்லதுங்க. ஒருவேளை நம்ம வாழ்க்கை முழுவதுமே பயன்படக்கூடிய வகையில ஏதாவது ஒரு குறிப்பு கிடைக்காதா அப்படின்னு எல்லாருமே ஏங்குறாங்க. நம்ம வாழ்க்கையில தோல்விக்கு அப்புறம்தான் வாழ்க்கையே வந்து இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு நம்ம வர்றோம். அப்போ ரிஷபராசி அன்பர்களே, கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உலகத்தார் போல நிறைய நூல்களையும் சாஸ்திரங்களையும் காலங்காலமா நமக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களையும் பெருவோ பெரியோர்கள் கிட்டையும் சான்றோர்கள் கிட்டையும் நம்ம கத்துக்கிறோம். நிறைய விஷயங்கள் உங்களுடைய ராசி மண்டலம் அப்படின்றது எல்லையற்றதாகவே இருக்கு. கிருத்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோஹிணி நட்சத்திரம் மிருகசீரிஷம் இரண்டு பாதங்கள் இந்த ரிஷப ராசியில இருக்குங்க. ரிஷப ராசியில பிறந்த உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா எந்த மாதிரியான நன்மைகளை உங்களால அனுபவிக்க முடியும்? ரிஷப ராசியில பிறந்து இருக்கக்கூடிய நீங்கள் எந்த மாதிரியான படுக்கை அறையை பயன்படுத்தலாம் அப்படின்ற விஷயத்தை தான் இப்போ நம்ம முழுமையாகவும் தெளிவாகவும் பார்க்க போறோம். காதல் கடவுளாக இருக்கக்கூடிய வீனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அந்த ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு வெள்ளை அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு லக்கி நிறம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வெள்ளை மட்டும் இல்லாம நிலமும் ஒரு ஆகாய நீலம் கூட உங்களுக்கு ஒரு லக்கி கலர் தான். வெள்ளை நிறம் வந்து உங்களுக்கு ஒரு புதுவிதமான கம்பீரத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. ரிஷபராசி அன்பர்களே, ஆண்களா இருந்தா வெள்ளை வேட்டி சட்டை போட்டா அப்படிதான் நம்ம மாப்பிள்ளை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நாட்டாமை பண்றவங்க எல்லாருமே வந்து வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை தான் போட்டிருப்பாங்க.
ஆஃபீஸ்க்கும் வந்து வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டுட்டு போக முடியாது. அதோடு பார்த்தீங்கன்னா அந்த கையில வந்து ஆஹ் நல்லா இருக்காது. அப்போ வெள்ளை நிறம் கொண்ட சட்டை போடலாம், இல்ல ஃபேண்ட் போடலாம். அது ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்பவே சிறப்பு. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு சுவர்ல ஒரு படுக்கை அறையில ஒரு பகுதியாவது நீங்க வெள்ளை கலரை அடிச்சுக்கலாம். இப்பெல்லாம் வந்து விதவிதமான கலர், நிறைய கலர்ஸ் வந்துருச்சு. அதே போல நீங்க வந்து ரிஷபராசி அன்பர்களா இருக்கீங்கன்னா வெள்ளை நிற பன் பனியன் யூஸ் பண்ணலாம், உங்களுக்கு சிறப்பா இருக்கும். வெள்ளை நிறத்தை ஆதரிச்ச மாதிரி நீங்க நெற்றியில வந்து ஒரு விபூதி கூட பூசிக்கலாம். சின்னதா ஒரு ஆபீஸ் போறீங்கன்னா சின்னதா ஒரு விபூதி ஒரு பொட்டு வச்சுக்கோங்க. பெண்களா இருந்தீங்கன்னா வெள்ளை மலர்களான மல்லி, முல்லை இதெல்லாம் வந்து தினமும் நீங்க பயன்படுத்தலாம். அப்படி பண்ணும் பொழுது உங்க வாழ்க்கையே ரொம்ப பாசிட்டிவா மாறும். இப்போ வாழ்க்கையில உங்களுக்குன்னு ஒரு அறை இருக்கும். அது உங்களுடைய வாடகை வீடோ சொந்த வீடோ. நீங்க ரிஷபராசி அன்பர்களா நீங்க இருக்கீங்க அப்படின்னா நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயங்கள், பொதுவாகவே ஒரு வீட்டுல படுக்கை அறை அப்படின்றது மேற்கில் தாங்க அதிகமா இருக்கும். படுக்கை அறை அப்படின்றது மேற்குல நம்ம தூங்கணும் அப்படின்றதுக்காக தான். இப்போ பறவைகள்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எல்லாமே வந்து இயற்கையை பார்த்து தான் நம்ம கத்துக்கிறோம். பறவைகள் அப்படின்னாலே காலையில எழுந்த பிறகு கிழக்கு திசையை நோக்கி பறக்குமா. அப்போ பறந்து முடிந்து இரையெல்லாம் தேடி முடிச்சுட்டு அது நீராடுதல், உல்லாசமாக இருத்தல், இது போன்ற விஷயங்கள் எல்லாமே பகல் பொழுது முழுவதுமே முடிச்சுட்டு அந்த பறவைகள் இரவு நேரத்துல மேற்கு திசையை நோக்கி மாலை வேளையிலும் மேற்கு திசையை நோக்கி தான் பறந்து வரும். அப்படி வரும் பொழுது நீங்க பாத்தீங்கன்னா மேற்கு திசையில அவங்களுடைய இருப்பிடத்துல வந்து மீண்டும் தங்கிடும். அதே போலதான் மனிதர்களாகிய நாமும் பெரும்பாலுமே மேற்கு திசையில படுக்கை அறைகளை வைச்சுக்கிறோம். வடமேற்கு திசையிலும் நம்ம படுக்கை அறையை வச்சுக்கிறோம். அப்போ இந்த வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அன்றாட வாழ்க்கையில நம்ம நகர்த்துறோம் அப்படின்றதுக்கு ரொம்பவே இப்போ காலையில நம்ம எழுந்த பிறகு வாழ்க்கையை தொடங்குறோம், அதுக்காக நம்ம பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேலைக்கு போறோம். சின்ன சின்ன வேலை செய்யறவங்க முதல் கோடி கோடியா பணம் சம்பாதிக்கிறவங்க வரைக்குமே அவங்கெல்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, பொதுவாகவே ஒரு மனிதன் ஒரு நல்ல படுக்கை அறையில நல்லபடியா வச்சுக்கிட்டு நல்ல முறையான படுக்கை விரிப்புகள் சரியான இடத்துல இருந்தா அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அப்ப படுக்கை அப்படின்றத நம்ம என்னமோ வந்து நினைச்சுக்கிறோம். உடலுக்கு ரீசார்ஜ் பண்றதுக்கு தான், ஆற்றலை சமப்படுத்துறதுக்காக தான், உடலை புதுமைப்படுத்தவும் புத்துணர்ச்சி அடையவும் நம்ம பெற்றுக்கொள்ளக்கூடிய இடம் தான் இந்த படுக்கை அறை. இதை வந்து நம்ம மறந்தே போயிடுறோம் இந்த ரகசியத்தை. நம்மளுடைய பெட்ரூம்ல நம்ம யாரையும் குழந்தைங்களை கூட விளையாடவே விடக்கூடாது. பகல் முழுவதும் ஜன்னல்கள் திறந்திருக்கலாம், சுத்தமான காற்று போயிட்டு வரணும், நல்ல வெளிச்சம் இருக்கணும். அந்த படுக்கை அறையில இருக்கக்கூடிய விரிப்புகளை ரெண்டு நாளைக்கு ஒரு முறையாகவது, அதாவது அந்த பெட்ஷீட்டு இல்ல பில்லோ கவர், படுக்கை விரிப்புகள், இந்த மேடை எல்லாத்தையுமே வந்து நீங்க வந்து சூரிய வெளிச்சத்துல படும்படி சுத்தம் செய்யறது ரொம்பவே சிறப்பா இருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு. அப்படி பண்ணும்பொழுது சூரிய ஆற்றல் அதிகமாகவே கிடைக்கும். இரவு நேரத்துல தேவைப்பட்டா நம்ம ஜன்னலை சாத்திக்கிட்டு ஒரு மிதமான ஃபேன் போட்டு தான் நம்ம பயன்படுத்திக்கிறோம். இப்படி படுக்கும் பொழுது சூரிய ஆற்றல் இரவு முழுவதுமே பாத்தீங்கன்னா படுக்கை அறையில இருந்து வெளியே போகும். அப்போ உடலுக்கு தேவையான ஆற்றல் நமக்கு சிறப்பாகவே கிடைச்சிடும். கெட்ட கனவுகள் நமக்கு வரவே வராது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒருத்தருக்கு வந்து நைட்டு படுத்தா ரொம்ப கெட்ட கெட்ட கனவா வந்துகிட்டே இருக்கும். ஏதோ பேய்கள் நடமாட்டம், யாரோ நம்மள ஆஹ் கையை பிடிச்சி தூக்கி போடுறாங்க, காலை பிடிச்சி இழுக்கிறாங்க, இந்த மாதிரி தூக்கத்துல ரொம்பவே தொந்தரவா இருந்திருக்கும். அப்போ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஆஹ் பகல் ஃபுல்லா சூரிய வெளிச்சத்துல இருக்கக்கூடிய ஒரு காப்பர் பாத்திரம், ஒரு பெரிய பானையில சூரிய வெளிச்சம் படுற மாதிரி தண்ணியை வச்சுட்டு இரவு நேரத்துல அந்த தண்ணியை எடுத்துன்னு வந்து நம்ம பூஜ் பெட்ரூம்ல வச்சுக்கோங்க, தூங்குறதுக்கு பக்கத்து பக்கத்துல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதே போல அவங்களும் படுத்திருப்பாங்க. அந்த காப்பர் மாத்திர பாத்திரத்துல தட்டை லைட்டா திறந்துட்டோம்னா இரவு முழுவதும் அந்த சூரிய வெளிச்சத்தின் வெப்ப சக்தி, அந்த ஆற்றல் அந்த தண்ணியில இருந்து வெளியே வரும். அன்னைக்கு வந்து சிறப்பா தூங்கியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம், கேட்டிருக்கோம். அத மாதிரி இதை நிறைய பண்டைய சாஸ்திரங்கள்லாம் சொல்லுது. அதே போல நம்மளுடைய படுக்கை அறைக்கு கீழே நிறைய பொறுப்புகளை பொருள்களை வைக்கக்கூடாது, செருப்புகள் வைக்கக்கூடாது, உடைந்த பாத்திரங்கள் வைக்கவே கூடாது. அதே போல கணினி, கம்ப்யூட்டர் இதெல்லாம் நம்ம வைக்கவே கூடாது. பயன்படாத பொருட்கள்லாம் கட்டிலுக்கடியில் தான் வந்து தள்ளி விட்டுருவாங்க. பழைய தட்டுப்புட்டு சாமான், உடைஞ்சு போன பொருட்கள், சேர்கள், பழைய துணிமணி குப்பைகள் எல்லாமே வந்து கட்டிலுக்கடியில் தான் இருக்கு. இன்னும் நிறைய வீட்டுல வந்து வாடகை வீட்டுல இருக்காங்க, இடம் பத்தலன்ட்டு தண்ணி குடத்தை கூட எடுத்துட்டு போயிட்டு கட்டிலுக்கடியில வச்சுப்பாங்க, ரப்பர் குடமா வச்சிருப்பாங்க. அத மாதிரிலாம் வைக்காம இருக்கிறது நல்லதுங்க. ரிஷபராசி அன்பர்களே, படுக்கை அறை அப்படின்றது உடல் மற்றும் உள்ளத்தை புத்துணர்ச்சி தரக்கூடிய இடமா இருக்கு அப்படின்றத நம்ம மறந்துட்டோம். கட்டில்களை பொறுத்த வரைக்கும் அந்த நான்கு கால்கள் மரக்கட்டில்கள் பயன்படுத்துறது சிறப்பு. அப்படி இல்லைன்னா கட்டில் கால்கள்ல நான்கு கால்களை இணைக்கும்படி ஒரு செப்பு கம்பி இல்ல காப்பர் கம்பி நீங்க வச்சுட்டீங்க அப்படின்னா காப்பர் பாத்திரங்கள், தண்ணீர் வைக்கிற பாத்திரங்கள் கூட வச்சுக்கலாம். அந்த கம்பி இருக்கும் பொழுது கணவன் மனைவி உறவுல இருக்கக்கூடிய விரிசல்கள் வராது. இரவு நேரம் முழுவதுமே அந்த நெகட்டிவ் எனர்ஜிலாம் வெளியேறும் பொழுது காப்பர் வந்து இழுத்துக்கும். எதிர்மறை ஆற்றல்கள், அறையில இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை அந்த காப்பர் இழுத்துக்கிட்டு நமக்கு ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கும். பயனற்ற பொருட்கள், வேஸ்ட் பொருட்கள்லாம் இருக்கும் பொழுது நமக்கு தூக்கம் வராம எதிர்மறை சக்தி அதிகமாகுது. அப்போ பெட்ரூமை பொறுத்த வரைக்கும் கிழக்கு திசையை பயன்படுத்துங்க. ரிஷபராசி அன்பர்களே, நீங்க வந்து உங்களுக்கு நான்காம் வீடு குடும்பம், ஐந்தாம் வீடு ஆசை, ரொம்ப ரொம்ப மங்களகரமான விஷயம். அப்போ ரிஷபராசிக்கு ஐந்தாம் இடம் கன்னிராசியாக வருது. அப்போ கன்னிராசியில அதே மாதிரி உத்திரம் நட்சத்திரமும் அஸ்தம், சித்திரை இது போன்ற நட்சத்திரங்கள் இடம்பெறுது. பெரும்பாலுமே தென்மேற்கு மூலையில நீங்க படுக்கை அறை வச்சிருந்தா தெற்கு திசையில தான் தலை வச்சு படுக்கணும். படுக்கை அறை மூலைய நீங்க யூஸ் பண்ணவே கூடாது. அதாவது மூலையில போக கூடாது. வீட்டுல வந்து படுக்கை அறையில என்ன பண்ணணும்னா இரண்டு பக்கமும் இடைவெளி இருக்கணும். தலைக்கு பின்னாடியும் காற்றோட்டம் போயிட்டு வர மாதிரி இருக்கணும். அதனால கட்டலுக்கு அடியில என்ன பண்ணணும்னா இரண்டு நாளுக்கு ஒரு முறையாவது உப்பு நீரால் நீங்க கழுவணும். அப்போ எதிர்மறை எண்ணங்கள்லாம் விலகி நமக்கு மகிழ்ச்சியும் அமைதியும் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஆற்றல் படுக்கை அறையில இருக்கு. படுக்கை அறையில அந்த வேட்டையாடக்கூடிய விலங்குகள் படத்தெல்லாம் வைக்கக்கூடாது. புலி படம், சிங்கம், நிறைய பேர் வந்து ஏதாவது ஒண்ணு பிடிச்சிட்டு இருக்கிறவங்களையும் வந்து சித்திரவதைப்படுத்தி பாடா படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த படங்கள் எல்லாத்தையும் எடுத்துருங்க. அதெல்லாம் வந்து குடும்பத்துல கருத்து வேறுபாடுகள், ஒற்றுமை குறைவாகிறதுக்கு காரணம். பேருக்குன்னு வாழ்ந்துட்டு இருப்பாங்க அந்த கணவனோ மனைவியோ. அதனால எலக்ட்ரானிக் பொருட் பொருட்கள்லாம் வந்து நெருப்பின் குணம். அதனால வந்து தேவையில்லாத டென்ஷன், படபடப்புலாம் வர வாய்ப்பு இருக்குங்க. ரிஷபராசி அன்பர்களே, குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கணும். கிழக்கு திசையும் தெற்கு திசையும் நீங்க வச்சுக்கோங்க. படுக்கை அறையில ரெண்டு கட்டில் போட்டுமே படுக்கக்கூடாது. ஒரே படுக்கை ஒரேவா இருக்கணும். அதனால இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு செயலை எதுக்கு நம்ம இவ்வளவு நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேரும் இருக்கீங்க அப்படின்னா அந்யோன்யமா இருக்க இருந்த படம், ரொம்ப மகிழ்ச்சியான நேரத்துல இருந்த போன நீங்க படத்தை வந்து நீங்க உங்க பெட்ரூம்ல மாட்டுறது ரொம்பவே சிறப்பா இருக்கும். ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க அவங்களுடைய குறைகளை சிந்திக்கிறத விட்டுட்டு உங்களுடைய வாழ்க்கைய வளமா வாழணும் அப்படின்னா சந்தோஷமான தருணத்துல எடுத்த போட்டோவை நீங்க பெட்ரூம்ல மாத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரிஷபராசி அன்பர்களே, குடும்ப பொறுப்பு உள்ளவர்கள், உங்க வாழ்க்கையில நீங்க மகிழ்ச்சியாவே இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி இப்போ நான் சொல்லிய விஷயத்த நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த வாஸ்து குறைபாடுகளை நீங்க சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்க கோடீஸ்வரர் ஆகலாம். பொதுவா இந்த தென்மேற்கு திசையில தான் நீங்க வந்து அட்டாச் பாத்ரூம் வைக்கிறது நல்லது. பெரும்பாலும் கணவன் மனைவி உறவுக்குள்ள சண்டை வருது அப்படின்னா நிறைய வீடுகள் போய் பார்த்தா தென்மேற்கு மூலையில வீடுகள்ல பாத்ரூம், அட்டாச் லெட்டின் பாத்ரூம் இருக்கும். அப்படின்னா பாத்ரூம் காய்ந்திருக்கணும், ஈரம் இல்லாம இருக்கணும், துர்வாடை இல்லாம இருக்கணும். அதுக்கு யூஸ் பண்ற பொருட்கள் எல்லாத்தையும் வந்து நீங்க பெனாயில் யூஸ் பண்ணி கொஞ்சம் நல்லா நறுமணமா வச்சிருக்க வச்சிருக்க பாருங்க. பேட் ஸ்மெல் வரக்கூடாது.
அப்படி வந்து லைட் சுவிட்ச் போடும் பொழுது ஒரு பிரகாசம் இருக்கும், அந்த எனர்ஜி எல்லாமே வெளியேறும். பெரும்பாலுமே அந்த எக்ஸாக்ஷன் ஃபேன் கூட நீங்க போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இருந்தா அந்த இடத்துல நெகட்டிவ் வரவே வராது. நம்மளுடைய சுவாச உறுப்புகளையும் நம்ம வந்து படுக்கை அறையில தவறான முறையில இருக்கக்கூடிய அட்டாச்சு பாத்ரூம் நம்மளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது. படுக்கை அறை விரிப்புகளும் சரியாக சிறப்பாக இருக்கணுங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரூம்குள்ள கதவு வந்து இந்த பக்கத்து வீட்டுக்காரன் பாக்குறான் கொசு வருதுன்னு நிறைய பேர் வந்து ஜன்னலே வச்சு கட்டுறது இல்ல. ஜன்னல்ல வந்து கதவுகளை திறங்க, நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷா காற்றோட்டம் இருக்கட்டும். தூங்கும் பொழுது நீங்க சாத்திக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொசு வலைகள் போட்டு கூட நிறைய கதவை திறந்து நல்ல காற்றோட்டமா இருங்க. வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாகவே இருக்குங்க. இந்த பதிவு ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.